வெறும் வலையை அலசி கொண்டிருந்த பேதுருவினிடத்தில் இயேசு வந்து அவனுடைய படகை வாங்கி அங்க நின்று பிரசங்கம் பண்ணிட்டு அவனை கூப்பிட்டு சொல்றாரு, அதோ ஆழத்துல வலைய போடுன்றாரு. என்ன சொன்னாரு? This is again a business idea. இன்னைக்கு கர்த்தர் இருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? அந்த பஸ் ஸ்டாப்ல ஒரு டீ கடை போடு, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஹோட்டல் ஆரம்பி. அதானே என்ன சிரிக்கிறீங்க? ஆமா, அன்னைக்கு இருந்த பிசினஸ் அதானே. அந்த பிசினஸ்ல அவன் ட்ரை பண்ணி எங்கேயும் கிடைக்கல, எங்கேயோ சுத்திட்டு வந்துட்டான். இவர் ஒரு ஸ்பாட்டை காமிக்கிறாரு, அந்த ஸ்பாட்ல பிளஸிங். இயேசுவின் நாமத்துல சில ஸ்பாட்ல நீங்க போய் உட்கார்றதுனால உங்க வாழ்க்கை மாறப்போகுது. ஒரு லொகேஷனை காட்ட, அந்த இடத்துல போடுறா வலைய, அங்க போடுறான். கர்த்தர் இப்படி எல்லாம் பேசுவாரா பிரதர்? ஆமா பேசியிருக்காரு. நம்ம இதை வசனமா படிச்சிட்டோம். இன்னைக்கு இருந்திருந்தா அவர் வேற லெவல்ல பேசுவார். தம்பி இந்த பேர்ல ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பி, இப்படிதான் பேசியிருப்பாரு. இன்னைக்கு இருந்திருந்தா ஒரு மோட்டார் கன்சல்டேஷன் ஏதோ ஒரு ஆபீஸ் போடு, ஒரு மியூசிக் அகாடமி நீ தொடங்கு. ஆண்டவர் வந்து அந்தந்த காலத்துக்கு திங்க் பண்றவர். அவர் அங்க வாழ்ந்தனால இன்னைக்கு நம்ம அதை வலை போடுறதை பத்தி பேசிட்டு இருக்கோம். இது அப்படியே ஸ்பிரிச்சுவல் ஆக்கி மனிதர்களை பிடிக்க வேண்டுமா? ஸ்டாப். நான் மனுஷரை பிடிக்கணுமா? கர்த்தர் சொல்றாரு, நீ பிசினஸ் ஆரம்பிக்கிறதுனால பிசினஸ்ல டவுன் ஆயிருக்கிறவங்க வளர போறான். பைபிள் இப்படி படிங்க, நான் சொல்றேன், இங்கிருந்து தான் உங்களுக்கு பிசினஸ் ஐடியாஸ் வரும், ஆலோசனை வரும். அப்போஸ்தலர்கள் சபைக்கு சொல்லி கொடுக்குறாங்க, இந்த பாரு, அமைதலுள்ள வாழ்க்கை, பீஸ்ஃபுல் லைஃப், ஒரு குறை இல்லாத வாழ்க்கை, சமுதாயத்தில் யோக்கியமான வாழ்க்கை வாழணும்னா do your business with your hands. உன் கையில் பிஸ்னஸ் எடு, பிஸ்னஸ் செய்ய, do some business. நீங்கள் நினைக்கலாம், ஐயா எங்களுக்கு பிஸ்னஸ்லாம் செய்ய தெரியாது, செய்ய தெரிஞ்சிருந்தால் இந்நேரம் நாங்கள் செஞ்சுருப்போம்ல. அதுக்கும் வரேன். யாருமே பிஸ்னஸ் மேனாக பிறக்கல. பிறக்கும்போதே எப்படி பிறக்கல? பிஸ்னஸ் மேனாக பிறக்கல. எல்லாருமே என்ன பண்ணிக்கிட்டாங்க? லேர்ன் பண்ணிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு வேலைக்கு போய் சம்பளம் வாங்குறீங்கன்னு வைங்களேன், உங்களுடைய சம்பளம் என்ன ஆகும்னா வருஷத்துக்கு வருஷத்துக்கு 1% என்ன ஆகும்? ஏறிட்டு வரும், அவ்வளோதான். நீங்கள் 60 வயசில் ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுக்கு தெரியும், இவ்வளோதான் உங்களுக்கு சம்பளம், இவ்வளோதான் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட், இவ்வளோதான் உங்களுக்கு தெரியும். அது இப்போ வேலைக்கு வரவங்களுக்குலாம் பென்ஷனு கிடையாது. அப்போ வேலை உங்களுக்கு நிரந்தரமானது. நான் சொல்லட்டுமா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம். It will run on its own. இதெல்லாம் தெரியும் சிலருக்கெல்லாம். தெரிஞ்சு இன்னமே எப்படி எப்படி உட்காந்துருக்குறோம் தெரியுமா? நீங்கள் சொல்லுங்கள், பார்த்துருவோம். நீங்கள் எங்களை ஆரம்பிக்க வச்சிருவீங்களா, நகுத்திருவீங்களா பார்ப்போம். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் எங்கள்கிட்ட 20 வருஷமாக பேசி ஒன்றும் பருப்பு வேகலை, இவர் ஒரு மணி நேரம் எங்கள்கிட்ட பேசுகிறாராம், பேசுங்க. நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்கள் கண்களை திறக்கட்டும். Do some business, do some business. இப்போது ஆண்டவர் பைபிளில் நிறையா இடங்களை பேசுனதை நீங்கள் வசனமாக பார்க்குறீங்க, நான் அதை பிஸ்னஸாக பார்க்குறேன். ஒரு விதவை வந்து, எங்கள் வீட்டுக்காரரு கடனை வச்சுட்டு செத்துட்டாரு, என் பையனை கடன்காரன் தூக்கிட்டு போறான்றான்னு தீர்க்கதரிசிட்டு வந்து கேட்டப்போ, தீர்க்கதரிசி உன்னிடத்தில் என்ன இருக்குன்னு கேட்டார். என்னிடத்தில் ஒரு குடம் ஆயில் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, நீ போய் அதை பெருக்கி விட்டுருன்னார். அப்போ நாங்கள் டூ பிஸ்னஸ்ங்கிறார். ஒரு பிஸ்னஸ் ஐடியா வம்சத்தையே பஞ்சகாலத்தில் காப்பாற்றிடுச்சு.
That's a business idea, that is not a miracle. நீங்கள் அதை அற்புதமாக பார்க்குறீங்கன்னா அது ஒரு பிஸ்னஸ் ஐடியாவாக பார்க்குறீங்க. Business idea. Ram முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை என்று வெறும் வலையை அலசி கொண்டிருந்த பேதுருவினிடத்தில் இயேசு வந்து அவனுடைய படகை வாங்கி அங்க நின்று பிரசங்கம் பண்ணிட்டு அவனை கூப்பிட்டு சொல்றாரு, அதோ ஆழத்துல வலைய போடுன்றாரு. என்ன சொன்னாரு? This is again a business idea. இன்னைக்கு கர்த்தர் இருந்திருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? அந்த பஸ் ஸ்டாப்ல ஒரு டீ கடை போடு, இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஹோட்டல் ஆரம்பி. அதானே, என்ன சிரிக்கிறீங்க? ஆமா, அன்னைக்கு இருந்த பிஸ்னஸ் அதானே. அந்த பிஸ்னஸ்ல அவன் ட்ரை பண்ணி எங்கேயும் கிடைக்கல, எங்கெங்கேயோ சுத்திட்டு வந்துட்டான். இவர் ஒரு ஸ்பாட்டை காமிக்கிறாரு, அந்த ஸ்பாட்ல பிளெஸிங். இயேசுவின் நாமத்துல சில ஸ்பாட்ல நீங்க போய் உட்கார்றதுனால உங்க வாழ்க்கை மாறப்போகுது. ஒரு லொக்கேஷனை காட்ட, அந்த இடத்துல போடுறா வலைய, அங்க போடுறான். கர்த்தர் இப்படிலாம் பேசுவாரா பிரதர்? ஆமா பேசியிருக்காரு. நம்ம இதை வசனமா படிச்சிட்டோம். இன்னைக்கு இருந்திருந்தா அவர் வேற லெவலில் பேசுவார். தம்பி இந்த பேர்ல ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பி, இப்படிதான் பேசியிருப்பாரு. இன்னைக்கு இருந்திருந்தா ஒரு மோட்டார் கன்சல்டேஷன் ஏதோ ஒரு ஆஃபீஸ் போடு, ஒரு மியூசிக் அகாடமி நீ தொடங்கு. ஆண்டவர் வந்து அந்தந்த காலத்துக்கு திங்க் பண்றவர். அவர் அங்கே வாழ்ந்தனால இன்னைக்கு நம்ம அதை வலை போடுறதை பற்றி பேசிட்டு இருக்கோம். இது அப்படியே ஸ்பிரிச்சுவல் ஆக்கி மனிதர்களை பிடிக்க வேண்டுமா? ஸ்டாப். நான் மனுஷரை பிடிக்கணுமா? அவன் மீனை தான் பிடிச்சான். அவன் மீன் அவனுக்கு மாத்திரம் இல்லை, கூட இருக்கிற ரெண்டு படகை நிரப்பிட்டாரு. கர்த்தர் சொல்றாரு, நீ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுனால பிஸ்னஸ்ல டவுன் ஆயிருக்கிறவங்களாம் வளர போறான். God kind of strategy. Bible இப்படி படிங்க, நான் சொல்றேன், இங்கிருந்து தான் உங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியாஸ் வரும், ஆலோசனை வரும். வரி கட்டணும், நம்ம வரி கட்டணுமா அப்படின்னா கட்ட தேவையில்லை, இல்லைடா பரவாயில்ல கட்டிடலாங்கிறாரு. பிள்ளைகள் கட்டணுமா இல்லை அந்நியர் கட்டணுமா ஏதோ கேட்குறாரு. ஏசு கட்டணும், இல்லை அவங்க கட்டணும் போதும், இல்லை அவங்களே கட்டணும்னா நம்மளும் கட்டிடலாங்கிறாரு. கட்டிடலான்னா அப்போ காசு கொடுங்க பேதுரு. இல்லை இல்லைடா போய் உன் தூண்டில் எடுத்து போய் கடலில் தூண்டில போடு, ஃபர்ஸ்ட் ஒரு மீன் கிடைக்கும், அதை என்ன பண்ணிடு. இதை நீங்கள் மிரக்கலாக பார்க்குறீங்க, பட் இது ஆக்சுவலாக பீட்டரோட பிஸ்னஸ். பீட்டருக்கு இங்கே ஒரு பிஸ்னஸ் சீக்ரெட் சொல்லி கொடுக்குறாரு. தம்பி வலை போட்டு கொத்து கொத்தா நீ மீன் அள்ளினது வேண்டாம், இப்போ நான் ஒரு சீக்ரெட் சொல்லி தரேன், தூண்டில போடு, சிங்கிள் மீன் கிடைக்கும், நீ மீன் கிடைச்சா பொரிச்சு சாப்பிட்ற. நான் சொல்றேன் வாய் திறந்து பாரு, உள்ள காசு இருக்குங்கிறார். This is new technique in business. இயேசுவை போல பிஸ்னஸ் ஐடியா கொடுக்க முடியாதுன்றேன். சிலர்லாம் அப்படியே என்ன வினோதமாக பார்க்குறீங்க, இவர் எங்க இருந்துடா வந்தாரு? நான் சொல்றேன், இந்த காலத்தில் கர்த்தர் இப்படி பேசி ஆரம்பிச்சே ஆகணும்னு தான் என்னை வச்சு ஆரம்பிக்கிறார். People of God should get into business. உங்க பொருளாதார நிலை மாறணுமா, குறையில்லாமல் இருக்கணுமா, சம்பளத்தை எதிர்பார்த்து நிற்கிற நாட்கள் முடியட்டும் இயேசு நாமத்தில். எப்படா அடுத்த 1ஆம் தேதி 5ஆம் தேதி வரும், எப்படா சம்பளம் போடுவாங்க, இந்த மாசமாவது எதுவும் பிடிக்காம சம்பளம் போட்டுருவாங்களா, அப்படி நிற்கிற காலம்லாம் போட்டோம். பல பேருக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி உங்கள் கரங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். Begin a business, begin a business. Amen.